ஒரு ஊர்ல ஒரு பெரிய கோவில் ஒன்று இருந்துச்சு. அந்த கோவில் ரொம்ப பிரபலமானது. அந்த ஊர்ல உள்ள எல்லா மக்களுமே அந்த கோவில்ல போய் வழிபடுறது வழக்கம். அப்படி அந்த கோவில்ல போய் வழிபடுறவர் தான் ராமசாமின்ற ஒரு பெரியவர். ராமசாமி ஐயாக்கு கடவுள் நம்பிக்கை பெருசா இல்லாட்டியும் கோயிலுக்கு போயிட்டு வந்தா மனசுல நிம்மதி கிடைக்கும்னு அவர் நம்பினாரு. அதனால தான் அந்த கோயிலுக்கு தினமும் போயிட்டு வருவாரு. அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு நாள் ராமசாமி ஐயா கோயிலுக்கு போறாரு. கோடை காலன்றதுனால வெயில் தாக்கம் அதிகமா இருக்குது. அந்த நேரத்திலையும் ராமசாமி ஐயா சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வாராரு, கையில ஒரு கொடையோட. வெயில் தாக்கம் அதிகமா இருக்கிற காரணத்தினால தண்ணீரை தேடி ஒரு குட்டி யானை அந்த கோவில் வாசல்ல வந்து நிக்குது. இதை ராமசாமி ஐயா பாக்குறாரு. கொஞ்சம் பயத்தோட அந்த குட்டி யானையை நோக்கி முன்னாடி போறாரு. யானையை பக்கத்துல பார்த்த ராமசாமி ஐயாக்கு நல்லா புரியுது, வெயில் தாக்கத்தினால தண்ணீர் தாகம் எடுத்ததுனால தான் இந்த குட்டி யானை இங்க வந்திருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. பக்கத்துல இருக்கிற குழாயில தண்ணீரை பிடிச்சி ஒரு தொட்டில ஊத்தி அந்த குட்டி யானையோட தாகத்தை தணிக்கிறாரு ராமசாமி ஐயா. தண்ணீரை குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த குட்டி யானை போகிறதுக்காக காத்திருக்காரு. ஆனா அந்த குட்டி யானை அந்த கோவிலை விட்டு போக மறுக்குது. ராமசாமி ஐயாக்கு என்ன செய்யணும்னே தெரியல. கோவில்ல உள்ள முக்கியமான ஆட்கள் கிட்ட எல்லாம் சொல்லி ஒரு ஆலோசனை பண்ணி இந்த யானையை விரட்டி எல்லாம் விட வேணாம், நம்ம கோவிலே வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த குட்டி யானையும் அந்த கோவில்ல ரொம்ப சந்தோஷமா வளம் வருது. நாட்கள் அப்படியே போகுது. நாட்கள் மாதமாகுது, மாதம் வருடமாகுது. அந்த குட்டி யானை இப்ப பெரிய யானையா மாறிடுச்சு. ஒரு நாள் வழக்கம் போல ராமசாமி ஐயா கோயிலுக்கு போறாரு. அந்த யானையை சுத்தி ஒரே கூட்டமா இருக்குது, சத்தமாவும் இருக்குது. என்ன ஆச்சுன்னு சொல்லி ராமசாமி ஐயா பார்க்க போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, யானைக்கு பட்டை போடுறதா இல்ல நாமம் போடுறதான்ற பிரச்சனை. அப்பதான் ராமசாமி ஐயா ஒரு ஆலோசனை கொடுக்கிறாரு. இந்த வார வெள்ளிக்கிழமை யானையை குளிப்பாட்டி நீங்க பட்டையை போட்டுக்கோங்க, அடுத்த வார வெள்ளிக்கிழமை யானையை குளிப்பாட்டி நீங்க நாமத்தை போட்டுக்கோங்க அப்படின்னு ரெண்டு குழுவையும் சமாதானப்படுத்துறாரு. அந்த கூட்டத்துல இருக்கிறவங்களும் கொஞ்சம் முணுமுணுத்துக்கிட்டு சரின்னு அதை ஒத்துக்கிறாங்க. இப்படியே கொஞ்சம் நாட்கள் போகுது. ஒரு நாள் ராமசாமி ஐயா கோவில்ல உட்கார்ந்து அமைதியை ரசிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல திடீர்னு ஒரு சத்தம். யானை பிளிருது. யானை வெறி பிடிச்சு ரொம்ப வேகமா ஓடுது. கோவில்ல உள்ள எல்லா மரத்தையும் புடுங்கி எறியுது. கோவில சுத்தி இருக்கிற எல்லா சுவரையும் முடிஞ்ச அளவுக்கு இடிக்குது. கோவில் வளாகத்துல உள்ளவங்களுக்கு என்ன பண்ணனே தெரியல. அப்ப அந்த கூட்டத்துல இருந்து ஒரு சத்தம் கேக்குது. நல்லா பாருங்க, யானைக்கு இப்ப பட்டை போட்டிருக்குது, அதனால பட்டை போடுறவங்க தான் யானை அடக்கி சங்கிலியால கெட்டணும், அவங்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கு அப்படின்னு ஒரு குரல். பதிலுக்கு இன்னொரு குரல் கேக்குது. அப்படி பார்த்தா இன்னைக்கு தான் வெள்ளிக்கிழமை, கணக்குப்படி நீங்க தான் நாமத்தை போடணும், அதனால நாமத்தை போடுறவங்க தான் யானையை அடக்கி சங்கிலியால கெட்டணும் அப்படின்னு ஒரு சத்தம். இந்த சத்தம் கொஞ்ச நேரத்துல சண்டையா மாறுது. இதை எல்லாத்தையும் ராமசாமி ஐயா என்ன செய்யன்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல அந்த யானை ராமசாமி ஐயாவை பார்த்து நேரா ஓடி வந்து நிக்குது. அப்புறம் என்ன நினைச்சதுன்னு தெரியல, அந்த கோவில் வளாகத்தை விட்டு ஊருக்குள்ள ஓடி நிறைய சேதம் பண்ணி காட்டுக்குள்ள ஓடிருச்சு. அந்த யானை காட்டுக்குள்ள ஓடினதுக்கு அப்புறமும் கூட அந்த கோவில்ல உள்ள மக்கள் சண்டையை நிறுத்தல. நீங்க தான் சங்கிலியை போட்டு வச்சிருக்கணும், நீங்க தான் ஒழுங்கா பார்த்துருக்கணும்னு மாறி மாறி சண்டையை போட்டுட்டே இருக்கிறாங்க. ராமசாமி ஐயாக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப கோபம் வருது. கோவப்பட்டு, கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருக்கிறீங்களா, அப்படின்னு சத்தம் போட்டு சொல்றாரு. கோவில் வளாகத்துல உள்ளவங்க எல்லாருமே அமைதியா இருக்கிறாங்க. அப்ப ராமசாமி ஐயா ஒரு கேள்வி கேட்கிறாரு. பட்டப்பட்டவரே, யானை எதுக்கு ஓடுச்சுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த நபர், இது என்னையா கேள்வி, யானைக்கு மதம் பிடிச்சிருந்துச்சு அதனால ஓடிருச்சு. சரி, நாமம் போட்டவரே, யானை எதுக்கு ஓடுச்சுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க அந்த நபர், நான் மட்டும் என்ன சளி பிடிச்சதுனால ஓடுச்சுன்னா சொல்ல போறேன், மதம் பிடிச்சதுனால தான்யா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ராமசாமி ஐயா, ஆட முட்டாள்களா, மதம் பிடிச்சதுனால ஓடலை, மதம் பிடிக்காததுனால தான் ஓடுச்சு அப்படின்னு சொல்றாரு. நம்மள எத்தனை பேர் ராமசாமி ஐயா மாதிரி யோசிக்கிறோம்? மதத்தாலையும் ஜாதியாலையும் இனத்தாலையும் பிரிஞ்சு கிடக்கிறோம். மதத்தையும் ஜாதியையும் சமூகத்துல பேச தயங்குற நாம சமூக வலைத்தளங்கள்ல அவ்வளவு எளிமையா பேசிட்டு போயிட்டே இருக்கிறோம். நம்ம யாருன்னு தெரியவா போகுது, யாரு நம்மளை வந்து கண்டுபிடிக்க போறாங்கன்ற தைரியத்துல நமக்கு வாய்க்கு வந்த எல்லா கெட்ட விஷயங்களையும் கமெண்ட் பண்றோம். இந்த வீடியோலயும் நான் என்ன சொல்ல வரேன்றதே புரியாம முட்டாள்கள் மாதிரி கமெண்ட் பண்ண தான் போறாங்க. ஜாதி, மதம், இனம் இருக்கிறது பிரச்சனையே இல்லை. அதை வச்சு மற்ற ஜாதியவோ மற்ற மதத்தையோ மற்ற இனத்தையோ கஷ்டப்படுத்துறது தான் தப்பு. இந்த ஜாதி வெறி பிடிச்சவனுங்க எல்லாம் முக்காவாசி யாரா இருப்பாங்கன்னா, தன்னுடைய ஊருக்குள்ளேயே குண்டு சட்டிக்குள்ள குதிரையை ஓட்டுறவன், தன்னுடைய ஊர் மக்களை விட்டு வேற எந்த மக்கள்கிட்டையும் பழகாதவன், இந்த மாதிரி ஆட்களா தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டை விட்டு வெளியே போனா தமிழன்னு சொல்லி அடிப்பாங்க, கொஞ்சம் மேல போனா சவுத் இந்தியன் சொல்லி அடிப்பாங்க, இந்தியாவை விட்டு வெளியே போனா இந்தியன்னு சொல்லி அடிப்பானுங்க. அங்க உன்னோட ஜாதி பெருமை, உன் ஜாதி கொடியெல்லாம் தூக்க முடியாது. உன்னோட அவயங்கள் எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு தான் உட்காந்துருக்கணும். ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளை மதத்தாலையும் ஜாதியாலையும் இனத்தாலையும் பிரிக்கிறாங்கன்னா அரசியல் லாபத்துக்காக மட்டும்தான். ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள நபரும் ஒரு நாத்திகனும் இறந்ததுக்கு அப்புறம் மேலோகம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போறாங்க. அங்க ஒரு பெரிய வெளிச்சத்துல கடவுள் நிக்கிறாரு. முதல்ல நாத்திகன் போறான். கொஞ்ச நேரம் அந்த நாத்திகனை கடவுள் உத்து பாக்குறாரு. உடனே நீ சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த நாத்திகனை அனுப்பி வைக்கிறாரு. பின்னாடி நின்று இருந்த கடவுள் நம்பிக்கை உடைய நபர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஒரு நாத்திகனுக்கே சொர்க்கத்துல இடம்னா கடவுளை நான் தினமும் வழிபடுறேன், சொர்க்கத்திலே நமக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கூட கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சந்தோஷமா முன்னாடி போறாரு. கடவுள் அப்படியே உத்து பாக்குறாரு. உனக்கு சொர்க்கத்துலலாம் இடம் இல்ல, உனக்கு நரகம் தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த நபருக்கு பெரிய அதிர்ச்சி. என்ன கடவுளை சொல்றீங்க, உங்களை தினமும் வழிபடுறவன் நானு, என்ன போய் நரகத்துக்கு தள்ளுறீங்க, நாத்திகனை சொர்க்கத்துல வச்சிருக்கிறீங்க, என்ன கடவுளே நியாயம் இது அப்படின்னு கேட்கறான். அதுக்கு கடவுள் சொல்றாரு, அவனாவது கடவுள் இல்லைன்னு சொல்லி அமைதியா போயிட்டான், ஆனா நீ கடவுள் உண்டு உண்டுன்னு சொல்லி என்னை உண்டு இல்லாம பண்ணிட்டியே, உன்னால என்ன எல்லாரும் கழுவி ஊத்துறாங்கன்னு சொல்லி அந்த கடவுள் நம்பிக்கை உள்ள நபரை நரகத்துக்கு தள்ளுறாரு. உண்மையிலேயே உன் மதத்தை நேசிக்கிறேன்னா நீ அடுத்தவனையும் நேசிப்ப, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுவ, முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையும் கோவப்பட மாட்ட, யாரையும் கஷ்டப்படுத்த மாட்ட, நல்ல வார்த்தைகளை பேசுவ, நல்லதை சிந்திப்ப. கடவுள் நம்பிக்கைன்ற பெயர்ல முகமுடி போட்டு திரியறவங்க தன்னோட மதத்தால நான் வலிமையானவன்றதை காட்டுறதுக்காகவே அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துவாங்க, காயப்படுத்துவாங்க, அடுத்தவங்களை வீழ்த்த நினைப்பாங்க, அடுத்த மதத்துல உள்ள நபர்களை மனமார்ந்து வெறுப்பாங்க. அந்த முட்டாள்களுக்கு தெரியாது நாம செய்யறது தப்புதான். நீங்க என்னதான் சொல்லி அந்த நபரை திருத்த முயற்சி பண்ணாலும் அவங்க செய்யறது 100% சரின்னு சொல்லி முட்டு கொடுப்பாங்க. சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா சொல்ல வேண்டியது நம்ம கடமையாச்சு. மதம் என்னும் மடமையை விட்டு மனிதனாய் மாறு.